ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம Chennai v Cookingல் ஜவ்வரிசி தோசை தான் நம்ம செய்ய போகிறோம். அது பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா வேக வச்சு அதில் முந்திரி திராட்சைலாம் போட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சூடு பண்ண தோசைக்கல்ல அழகாக ஒரு தோசையை நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ நெய் எடுத்து அது மேலே ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க. அந்த நெய் வாசனை இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை ஊற்றியாச்சு. இப்போ 2 சொட்டு நெய் மேலே தடவிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ இருக்கிற நம்ம ஜவ்வரிசி வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து பாருங்கள், நீங்கள் அதில் வந்து உப்பு லைட்டாக போட்டால் போதும். ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு இருக்கும். பாருங்கள், இதை அப்படியே நம்ம நல்லா மேலே ஃபுல்லாக பரப்பி விட்டுடலாம். இதை சாப்பிட்றதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. உள்ளே வந்து அந்த ஜவ்வரிசி நல்லா புசு புசுன்னு வெந்திருக்கிறதுனால இந்த தோசை மாவும் அந்த ஜவ்வரிசியும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திரும்ப நம்ம வந்து மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிட்டோம்னா இன்னும் அது வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அது பார்க்குறதுக்கு எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். அந்த ஜவ்வரிசியெல்லாம் நல்லா வெந்து பெரிய பெரிய ஜவ்வரிசிக்கு அதுக்கும் நல்லா இருக்கு பாருங்கள் அந்த தோசை. பாருங்கள், கூட 2 வடை புதினா சட்னி வச்சுருக்கேன். இதில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும் அந்த ஜவ்வரிசி. Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.